நடிகை மான்யா ஆனந்த் அவர்கள் ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்களுக்கு வானத்தை போல சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தி சில முக்கியமான விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்ற சீரியல்கள்ல ஒரு சீரியல் தான் வானத்தை போல சீரியல். இந்த சீரியல் இதுவரைக்கும் சுமார் 1120 எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில திடீர்னு இப்போ வானத்தை போல சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. இதனால இப்போ வானத்தை போல சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இந்த சீரியல்ல துளசி கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை மான்யா ஆனந்த் அவர்கள் வானத்தை போல சீரியல் முடிவுக்கு வரப்போறத என்னால ஏத்துக்கவே முடியல. இந்த சீரியல் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியல். என்னதான் நான் தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழி சீரியல்கள்ல நடிச்சிருந்தாலும் தமிழ் சீரியலான வானத்தை போல சீரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சீரியல். அதுலயும் குறிப்பா துளசி அப்படின்ற கேரக்டரை என்னால எப்பவுமே மறக்க முடியாது. குறிப்பா சின்ராசு துளசி அண்ணன் தங்கச்சி கேரக்டருக்கு ரசிகர்கள் நீங்க கொடுத்த சப்போர்ட்டை நான் எப்பவுமே மறக்கவே மாட்டேன். எனக்கு நல்லாவே தெரியும் நான் ஃபர்ஸ்ட் துளசியா நடிக்கலன்னு. ஆனா நான் நடிச்ச கொஞ்ச நாட்கள்லயே எனக்கு இந்த வானத்தை போல சீரியல் ரசிகர்கள் மத்தியில பெரிய அன்பு உருவாக்கி கொடுத்திருக்கு. என்னதான் நான் லேட்டா துளசி கேரக்டர்ல நடிக்க வந்தாலும் இந்த துளசி கேரக்டர் எனக்கு மனசுக்கு எப்பவுமே நெருக்கமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல என் கூட நடிச்ச எல்லோர்கிட்டையும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆன் ஸ்கிரீன்லயும் சரி ஆஃப் ஸ்கிரீன்லயும் சரி நான் பண்ற எல்லா தப்பையும் பொறுத்துக்கிட்டதுக்கு என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு நான் நன்றிய சொல்லிக்கிறேன். உங்க எல்லோரையும் எப்படி விட்டு இருக்க போறேன்னு தெரியல. குறிப்பா என்னோட அண்ணன் சின்ராச, ராஜபாண்டிய, பாட்டிய எல்லோரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனா சீரியல்ல சில தவிர்க்க முடியாத காரணத்தை சொல்லி இப்ப முடிவுக்கு கொண்டு வர போறாங்க. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த சீரியல் இன்னும் 1500 எபிசோட் வரைக்கும் கூட போகும். அத போய் இப்படி அவசரப்பட்டு முடிக்க போறாங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. மேலும் கூடிய சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மான்யா ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் வானத்தை போல சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.